பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
ஆருயிரன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே இயேசுபரன். ஆருயிரன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே அனுதினமும் வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. அனுதினமும் வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. கிருபையிதே தேவ கிருபையிதே தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே பொன்னேசரிலே ஆக மகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே ஆக மகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழு. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். ஆண்டவராகிய தேவன் சாமுவேல் தீர்க்கதரிசியை குறித்து ஈசாயுடைய வீட்டில் வைத்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஈசாயுடைய ஒரு மகனை ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக தேர்ந்தெடுக்கும்படி சாமுவேல் தீர்க்கதரிசியை ஈசாயுடைய வீட்டுக்கு அனுப்புகிறார். ஈசாய் தன்னுடைய ஏழு பிள்ளைகளையும் ஒழுங்காக நேர்த்தியாக ஆயத்தப்படுத்தி நிறுத்தி வைத்திருக்கும் பொழுது ஆண்டவர் சாமுவேலை அனுப்புகிறார். சாமுவேல் ஒவ்வொரு மகனாக, முதல் மகன், இரண்டாவது மகன் என்று ஒவ்வொருவராக பக்கத்தில் வரும் பொழுது அவனுடைய வளர்ச்சியும் அவனுடைய முக அழகையும் பார்த்து ஆண்டவரை பார்த்து கேட்டார், ஆண்டவரை, இவனா நீ தெரிந்தெடுத்த மனுஷன் என்று சொல்லி. ஆண்டவர் சொன்னார், இல்லை, இவனை நான் தெரிந்து கொள்ளவில்லை. ஏழு பேரையும் ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை. அப்பொழுதுதான் சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்கிறார், உனக்கு பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று கேட்கும் பொழுது, இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து வனாந்தரத்தில் இருக்கிறான். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார் சாமுவேல் இடத்துல, அவனைத்தான் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன், அவனை அழைப்பி என்று சொன்னார்.
எல்லாரும் மறந்து விட்டார்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை. மற்ற ஏழு மகன்களையும் பார்த்துவிட்டு ஆண்டவர் சொன்னார், இவர்களை நான் தெரிந்து கொள்ளவில்லை. நான் மனுஷர் பார்க்கிறபடி பார்க்கவே மாட்டேன். மனுஷன் வெளி தோற்றத்தை பார்க்கிறான், முகத்தை பார்க்கிறான், ஆனால் நானோ இருதயத்தை பார்க்கிறேன். இந்த காலை வேளையில ஒருவேளை மற்ற மனிதர்கள் நம்முடைய முகத்தை பார்த்து நம்மை ஏதோ என்று நினைத்து விடலாம். ஆனால் கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். அவருக்கு தெரியும் நம்முடைய வேதனைகள், நம்முடைய பாடுகள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய நெருக்கங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். மற்ற மனுஷன் அதை அறியவே முடியாது. ஆண்டவர் சொன்னார், இவர்கள் ஒருவரை நான் தெரிந்து கொள்ளவில்லை. அந்த எட்டாவது மகன் வனாந்தரத்தில் ஆடு மேய்த்தவன் வந்தவுடனே சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து கர்த்தர் சொன்னார், அந்த கொம்பு தைலத்தை எடுத்து இவன் மேல் ஊற்றி இவனை அபிஷேகம் பண்ணு என்று சொன்னார். இவன்தான் இஸ்ரவேலுக்கு தலைவனாக நான் தெரிந்து கொண்டவன் என்றார். ஆகவே இந்த காலை வேளையில நாம் நினைப்பது ஒன்றாக இருக்கலாம். நாம் மனுஷனுடைய வெளி தோற்றத்தை பார்த்து இவன் நீதிமான், நல்லவன் என்று ஒருவேளை நாம் மனதில் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்தையும் அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். இந்த காலை வேளையில நம்முடைய வேதனைகளை இன்னொருவர் அறிய முடியாது, ஆனால் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த காலை வேளையில என்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லையே, என்னுடைய உள்ளத்தில் இருக்கிற பாரம் யாருக்கும் தெரியவில்லையே, என் சொந்த பந்தங்கள், என்னை பெற்ற தாய் தகப்பன் கூட, என்னுடைய சொந்த கணவன் மனைவி கூட புரிந்து கொள்ளவில்லையே, என்னுடைய பிள்ளைகள் கூட புரிந்து கொள்ளவில்லையே என்று சொல்லி ஒரு ஏக்கத்தோடு கூட இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயத்தை நான் அறிந்திருக்கிறேன், உன் ஏக்கமெல்லாம் எனக்கு தெரியும், நான் உன்னை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆதியாகம புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. ஆண்டவர் தம்முடைய திட்டத்தை மனுஷனுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவதற்காக அவர் பார்க்கும் பொழுது அவனுடைய இருதயத்து நினைவுகளெல்லாம் நித்தமும் பொல்லாததாய் இருந்தது என்று ஆண்டவர் கண்டார். அவர் இருதயத்தை பார்க்கும் பொழுது அவனுடைய நினைவெல்லாம் பொல்லாததாய் இருந்தது. ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், முழு மனுக்குலத்தை நான் அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி, மனிதனை உருவாக்கினதற்காக நான் மனஸ்தாபப்படுகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது தான் ஆண்டவர் நோவாவை தெரிந்து கொண்டார். நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆகவே தான் நோவாவை தெரிந்து கொண்டு இந்த பூமி முழுவதையும் ஆண்டவர் அழித்து போட்டார். இந்த காலை வேளையிலும் கூட நம்முடைய இருதயத்தின் நினைவுகளை அறிந்திருக்கிற தேவன், பொல்லாத நினைவுகள் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் நன்மையான ஆசீர்வாதங்களை தரவே முடியாது, நாமும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர் நம்முடைய நினைவுகளை அறிந்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் அதை ஆராய்ந்து விசாரியாதிருப்பாரோ, இருதயத்தின் அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறாரே என்று தாவீது எழுதுகிறார். இருதயத்தின் அந்தரங்கங்களை நம்முடைய ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகவே அவருக்கு முன்பாக நாம் உண்மையா இருக்கும் பொழுது, அவர் விரும்புகிற பரிசுத்தம் நம்மிடத்துல இருக்கும் பொழுது, நாம் விரும்புவதை வேண்டிக் கொள்ளுவதையும் அவர் நமக்கு அருளி செய்வார். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர் என்று தாவீது எழுதுகிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்துல தாவீது எழுதுகிறார், தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று கேட்கிறார். இந்த காலை வேளையில இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர். ஒரு பக்கம் சுத்த இருதயம் நமக்கு வேண்டும், இன்னொரு பக்கம் பலவிதமான சூழ்நிலைகளினாலே நொறுங்கி போயிருக்கலாம் இருதயத்தை, அதையும் ஆண்டவர் பார்க்கிறார். நம்முடைய இருதயத்தின் காயங்களை கட்டி நம்மை ஆட்டி தேற்றி நம்முடைய இதய விருப்பங்களை நிறைவேற்றுகிற ஒரு தேவன். நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். நம்முடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்பட வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். ஆகவே நம்முடைய இருதயம் பரிசுத்தமாய் பாதுகாக்கப்பட வேண்டும். எல்லாவற்றை காட்டிலும் இருதயம்தான் திருக்கும் உருட்டும் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய இருதயத்துக்குள்ளிருந்து புறப்பட்டு வருகிறது தான் ஒரு மனிதனை தீட்டுப்படுத்தும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையில ஆண்டவரிடத்திலே நம்முடைய இருதயத்தை தாழ்த்தி, ஆண்டவரே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று கேட்போம். இருதயத்தை பார்க்கிற தேவன் மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அன்றைக்கு தாவீது புறக்கணிக்கப்பட்ட நேரத்தில், எல்லாரும் மறந்த நேரத்தில், பெற்றோர் அவனை மறந்து விட்டார்கள், அவனுடைய உடன்பிறப்புகள் அவனை மறந்து விட்டார்கள். வீட்டில் பெரிய விருந்து, இஸ்ரவேலுக்கு ராஜாவை தேர்ந்தெடுக்க போகிறார், மறக்கப்பட்டான், வனாந்தரத்தில் ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தர் சொன்னார், அவன்தான் இஸ்ரவேலுக்கு ராஜா. ஒருவேளை இந்த காலை வேளையில உங்களை குறித்து நீங்கள் தாழ்வாக நினைக்கலாம், என்னை யாருக்குமே தெரியாது, யார் எனக்கு உதவி செய்வார், எப்படி நான் மேலே வர முடியும் என்று சொல்லி ஆண்டவர் உன் இருதயத்தை பார்க்கிறார். இந்த காலை வேளையில உன்னுடைய விருப்பத்தை அறிந்து உன்னுடைய விருப்பத்தை வாஞ்சையை நிறைவேற்றுகிற ஒரு நல்ல தேவன். நொறுங்குண்ட இருதயத்தை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. ஆண்டவர் நொறுங்குண்ட இருதயத்தை தேற்றி அங்குதான் வாசம் பண்ண விரும்புகிறார். அவர் அந்த இருதயத்தை சீர்படுத்தி பலப்படுத்தி வாஞ்சைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுத்த விரும்புகிறார். இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் கொடுத்த நல்ல இருதயத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருதயத்தை பார்க்கிற ஆண்டவருக்கு முன்பதாக திறந்த உள்ளத்தோடு கூட என்னை ஆசீர்வதியும் என்று ஒரு வார்த்தை கேட்கும் பொழுது இருதயத்திலே காணப்படுகிற தேவனுக்கு பிரியமில்லாத குணங்களை மாற்றி, இருதயத்துக்குள்ளே இருக்கிற ஏக்கங்களை நிறைவேற்றி, வாழ்க்கையிலே மேன்மையான ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.